ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja's Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஹெல்த்தி டிஷ்ஷு தாங்க. கருப்பு கவுனி அரிசியில் நம்ம பாயாசம் செஞ்சு சாப்பிடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இது நிறைய நியூட்ரிஷன் சேர்ந்த ஒரு பாயாசம், நார்மல் பாயாசம் கிடையாது. ஸோ இதை வந்து வாரம் ஒரு முறை நம்ம சேர்த்துக்கணும், கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடணும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கருப்பு கவுனி அரிசியை நைட்டே நான் ஊற வச்சுருவேன். அதை வந்து என நாலு பேருக்குன்னா ஒரு ஆளுக்கு அரை டம்ளர் கணக்கு பண்ணி நான் ஒன்றரை டம்ளர் அரிசி பாசிப்பருப்பும் சேர்த்துக்குவேன். அது ஒரு அரை டம்ளர் சேர்த்துக்குவேன், அது அப்புறம் சொல்கிறேன். இப்போ நம்ம ஒன்றரை டம்ளர் அரிசியை நைட்டே நல்லா அலசி ஊற வச்சிடணும். ஏன்னா இது வேகாது காலையில். நம்ம காலை நான் டிஃபனுக்கு பதிலாக நான் நான் இன்றைக்கி இது பண்ணினேன். இதை வந்து நல்லா அலசிட்டு நைட்டே நம்ம ஓவர் நைட்டு ஊற வச்சிடணும். அப்போ தான் நம்ம குக்க சீக்கிரத்தில் குக்காகும். இப்போ நம்ம பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா பாசிப்பருப்பை வந்து வறுக்காமல் சமைச்சா ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். இப்போ குழம்புக்காக இருந்தாலும் பாயாசத்துக்காக இருந்தாலும் நம்ம வறுத்துக்கணும். இப்போ நான் அரை டம்ளர் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம காலையில் நம்ம எப்போ செய்ய போகிறோமோ அப்போ நம்ம வந்து பருப்பு எடுத்துக்கிறலாம். பருப்பை நல்லா அலசி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த நைட்டு ஊற வச்சோம்ல கருப்பு கவுனி அரிசி, அந்த வ அந்த தண்ணியை நம்ம ஆட் பண்ணக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணுவோம். இப்போ அது ஒன்றரை டம்ளரு கவுனி அரிசினா பருப்பு அரை டம்ளர்னால் மொத்தம் ரெண்டு டம்ளர் சேருது. தண்ணி வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்னு நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். ஆல்ரெடி பருப்பில் ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். இப்போது நாலு டம்ளரு ஆட் பண்ணியாச்சு. ஒன்றா குக்கரில் ஒன்றா ஊற்றி வேக வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நம்ம நாட்டு சர்க்கரை, வெல்லம், நாட்டு வெல்லம், பனை வெல்லம், இந்த மாதிரி இந்த மாதிரி இதுதான் சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்த்துக்காதீங்க, சீனி சேர்த்துக்கக்கூடாது. எல்லாமே நம்ம நியூட்ரிஷன் இதை தான் சாப்பிட்றோம், செய்கிறோம் பாயாசம், ஹெல்த்தியான ஃபுட்டு. இப்போது ரெண்டு விசிலு வச்சுட்டு ஒரு ஒரு இருபது நிமிஷம் நான் சிம்மில் வச்சிடணும். இப்போ பார்ப்போம் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லாக நம்ம வந்து ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அடி பிடிச்சிக்கும், சிம்மில் வச்சுக்கணும். இப்போ ஏலக்காய் வாசத்துக்கு தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு, நம்ம வந்து கருப்பு கவுனி அரிசியை வந்து அடிக்கடி கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இப்போ வந்து தேங்காய் ஒரு தேங்காய் நான் திருவி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நம்ம ஒயிட் ரைஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஹெல்த்தியான ரைஸ்னால் இந்த மாதிரி ரைஸ் உள்ள நம்ம அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும். குதிரைவாலி அரிசி இந்த மாதிரி நிறையா இருக்குல்ல தானிய வகை, அதை நம்ம அடிக்கடி நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். இதில் அடை மாதிரி ஊற்றலாம், தோசை. அது இன்னொரு நாள் நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். சூப்பரான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக குயிக்காக ஆயிரும் நம்ம நைட்டே ஊற வச்சதுனால. இப்போ வந்து நீங்கள் சுகரு கம்மியாக வேணும்னா நீங்கள் உங்களுக்கு சுகரு எவ்வளோ லெவல் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. இது எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, மூணு பீசஸ் போட்டது. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ நம்ம நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நியூட்ரிஷனான ஃபுட்டு இது தாங்க, இன்க்ரீடியன்ட்ஸ் தாங்க. நெய்யும் நமக்கு அவ்வளோ ஹெல்த்தி. நம்ம நெய்யும் நமக்கு சேர்த்துக்கணும் நிறையா. இங்கே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்கணுங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் நெய் யூஸ் பண்ணுவேன். பசங்கள்கிட்ட இதை சாக்லேட் பாயாசம்னு சொல்லி கொடுங்க. அப்படி தான் நான் என் பையனுக்கு கொடுப்பேன். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போவே அந்த குழந்தைங்களுக்கு இப்படி இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுத்து பழக்குங்க. அப்போ தான் நான் பெரிய ஆளாக போனாலும் அந்த பிள்ளைங்க வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.